அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் மன்சூராபாத் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் இம்மையத்திலிருந்து அருமையாக இந்த உண்ணாக்கலை புத்தகத்திலிருந்து நூற்றி ஏழாவது எட்டாவது புத்தக பக்கத்திலே சுயமரியாதையாக வாழும் ஒரு மனிதனுக்கு என்ன அவசியம் என்பதை அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயற்கை நம்மை அழிவை நோக்கி அழைத்து செல்வதில்லை. இந்த இயற்கையானது நம்மை அழிவை நோக்கி அழைத்து செல்வதில்லை. ஆனால் அது எதை நோக்கி அழைத்து செல்கிறது? வாழ்வை நோக்கி அழைத்து செல்கிறது. இதை நாம் நம்பாவிட்டால் மிருகங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ ஓரறிவு முதல் ஐந்தறிவு இருக்கின்ற அனைத்தும் என்ன நிலையில் இருக்கிறது? ஆறாம் அறிவு கொண்டு ஏழாம் நிலைக்கு ஏழாம் அறிவுக்கு செல்ல யோகியாக வாழ்கின்ற நம் வாழ்க்கை என்ன? இவ் இரண்டிற்கும் வித்தியாசத்தை அருமையாக சொல்லப்படுகிறது. அதுதான் அருமையாக திருமூலரும் பகவத்கீதையும் கூறியபடி கோவிலாக மாற்றப்படுவதற்கு படைக்கப்பட்ட நம் மனித உடல் எந்த அளவுக்கு மரியாதையுடன் நாம் நடத்துகிறோம் என்று தயவு செய்து சுய ஆய்வு ஒவ்வொரு மனிதரும் செய்து கொள்ள வேண்டும். இந்த உடல் ஆலயம் என்று அருமையாக திருவள்ளுவரும் திருமூலரும் ஸ்ரீமத் பகவத்கீதையிலே ஸ்ரீமன் நாராயணம் அதில் இருக்கின்ற உன்னத விஷயத்தை இந்த புத்தகத்திலே அருமையாக நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த மனித பிறப்பின் ரகசியம் இயற்கை பிறப்பதற்கு பிறந்தது மட்டும்தான். ஆனால் அழிவை நோக்கி செல்லக்கூடாது. அப்படி அழிவை நோக்கி சென்றோமானால் நாம் ஆறறிவில் இருந்து ஏழாம் நிலை என்று சொல்லப்படுகின்ற யோகி நிலையை அடையக்கூடிய தகுதியற்றவர்கள். அப்பொழுது ஐந்தறிவுடைய அந்த ஜீவன்கள் என்று சொல்லப்படுகின்ற விலங்குகளுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்ற உன்னதை கருத்தை உணரக்கூடிய ஒரே அருமையான புத்தகம். இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படித்து நலவளம் பெறுவோம். இதை படித்து கொண்டிருக்கின்ற எம் குருநாதருக்கு இனிய வணக்கம். அடியேன் நன்றி நன்றி.